இந்திரனும் மால் அயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்கச் சிவன் அவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனா சிந்தனையை வந்து உருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தம் இல ஆனந்தம் பாடுதுங்கான் அம்மா. வான் வந்த தேவர்களும் மால் அயனோடு இந்திரனும் கான் நின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய்போல் தலையளித்திட்டு உன் வந்து உரோமங்கள் உள்ளே உயிர்ப்பு எய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்தவார்கழலே பாடுதுங்காள் அம்மானா.